நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா? அஸ்ட்ராலஜியில் உங்கள் தந்தையோட பாவகம் எப்படி இருக்கும்னா, பெரும்பாலும் கேதுவனுடைய கண்ட்ரோல்குள்ளே அவங்க இருப்பாங்க. உங்கள் தகப்பனோட ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து 12வது இடத்துல கேது இருக்கிறபடி ஜாதகமாக இருக்கலாம். அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரம் கொண்டவர்களாக இருக்கலாம் உங்கள் தந்தை. அல்லது உங்கள் பரம்பரையில், அதாவது உங்கள் தந்தையோ தந்தையினுடைய தந்தையோ இல்லை பாட்டனோ அரசாங்கம், அதாவது அரசாங்கம் மீன்ஸ் ஒரு ஒரு இப்போன்னா ஒரு கிளர்க்காக இருந்திருக்கலாம் 40 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடினா பிரிட்டிஷ்காரங்கிட்ட ஒரு குக்காக இருந்திருக்கலாம், இல்லை அங்கே ஏதோ ஒரு வேலையில் அரசாங்க சம்பளம் வாங்குவராக இருந்திருக்கலாம். உங்கள் தாய் வழியில் சிறு சலசலப்பு, ஏதோ ஒரு உறவால் நீங்கள் பேசாமல் இருக்கிறது, மனஸ்தாபம் பண்ணிக்கிறது, அதுபோல் தாய் வழி உறவுகளில் பலருக்கு அமையறதுண்டு. அதுபோல் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களான நீங்கள் வாழ்கிற வீடு ரொம்ப அந்த சுவர் அழுக்காக சுத்தம் இல்லாமல் அது போலெல்லாம் அமையாது. மற்ற நபர்களுக்கு உங்கள் உற்றவர்களை விட நீங்கள் கொஞ்சம் மேம்பட்ட வீடுகள்லையே குடியிருக்கிறது போல் அமையும். நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி, அது எல்லாத்துக்குமே தெரியும். சில நேரங்களில் நீங்கள் வெடித்து சிதறுவீங்க வார்த்தையால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட. அப்போ அவங்க பயந்தே போவாங்க. அதுவும் வேறு இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்க போது நீங்கள் கொஞ்சம் உங்களை பக்குவப்படுத்திக்கும் போது உங்கள் உற்றவங்களும் உங்கள் கூட அழகாக கை கோத்து வருவாங்க. இல்லைன்னா சனி உங்களை கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இந்த ஜென்ம சனி காலங்களில் நீங்கள் முடிஞ்ச அளவு உங்கள் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு ஒரு நல்லெண்ணெய் வாங்கி நீங்கள் அந்த கோயில் குருக்கள்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அந்த விளக்குக்கு தீபம் போட்டுக்குவாங்க. அது அந்த 2.5 வருஷ காலம் செய்யலாம்.